உயிர்கலை இழந்து மரணத்தோட அமைதி குடிக்கொண்டிருந்த கண்ணபிரானோட முகத்தை பார்த்து சிவகாமி தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்தா. அம்மா, எவ்வளோ நேரம் அழுது புலம்புனாலும் கண்ணனோட உயிர் திரும்ப வரப்போறது இல்ல. யுத்தம்னா அப்படித்தான். கண்ணபிரான் ஒருவனா செத்தான், இவனை போல பதினாயிரக்கணக்கான வீரர்கள் பலியானாங்க. தயவு செஞ்சு கிளம்புங்க, இந்த வீட்டுக்கு பக்கத்துல தீ வந்துருச்சுன்னு பரஞ்சோதி சொன்னாரு. கண்ணீரோட சிவகாமி பரஞ்சோதிய பரிதாபமா பார்த்து, தளபதி, யுத்தம் வேணாம்னு உங்களுக்கு ஓலை எழுதி அனுப்புனேன்னு கேட்டா. ஆமாம் அம்மா, யுத்தத்தை தடுக்கிறதுக்கு நானும் எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்தேன். என்னோட முயற்சி கைகூடி வர சமயத்துல அந்த கள்ள பிக்ஷு வந்து எல்லா காரியத்தையும் கெடுத்துட்டான். வாதாபி நகரம் அழியணும்னு விதி இருக்கிறப்போ யார் என்ன செய்ய முடியும்னு சொன்னாரு. ஐயா, விதி பேர்ல ஏன் குற்றம் சுமத்துறீங்க? எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். அன்னைக்கு நீங்களும் அவரும் வந்து எவ்வளவோ பிடிவாதமா என்ன கூப்பிட்டீங்க. நான் தானே அடம் புடிச்சுக்கிட்டு வரமாட்டேன்னு சொன்னேன்னு சிவகாமி சொன்னா. அம்மா, எவ்வளவோ காரியங்கள் வேறு விதமா நடந்திருக்கலாம். அதையெல்லாம் பத்தி இப்ப யோசிச்சு என்ன பயன்? தயவு செஞ்சு கிளம்புங்க. மாமல்லரும் உங்க அப்பாவும் உங்களை பாக்குறதுக்காக ஆவலோட காத்துட்டு இருக்காங்கன்னு பரஞ்சோதி சொன்னாரு. தளபதி, அவரோட முகத்துல நான் எப்படி முழிப்பேன்? என்னால முடியாது. நான் இங்கேயே இருந்து செத்துடுறேன். 1000 தடவை அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டதா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே வெளியில ஏதோ பெரிய சத்தம் கேட்டுட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் மாமல்லர் உள்ள வந்தாரு. அவருக்கு பின்னால ஆயனரும் வந்தாரு. இதோ அவரே வந்துட்டாருன்னு பரஞ்சோதிய சொல்லிட்டு அவரோட மனசுக்குள்ள இதோட ஏன் பொறுப்பு தீந்துருச்சுன்னு சொல்லிக்கிட்டாரு. அவரே வந்துட்டார்ன்ற வார்த்தைகள் காதுல விழுந்ததும் சிவகாமியோட உடம்பெல்லாம் புல்லரிச்சுச்சு. குனிஞ்சிருந்த தலையை நிமிந்து வாசப்பக்கம் பார்த்தா. ஒரு அரை செகண்ட் தான் மாமல்லரோட கண்களும் சிவகாமியோட கண்களும் பார்த்துச்சு. உடனே சிவகாமி தலைய கீழே குனிஞ்சுக்கிட்டா. அவளோட அடி வயித்துல இருந்து ஏதோ கிளம்பி மேல வந்து நெஞ்சையும் தொண்டையும் அடைச்சுக்கிட்டு மூச்சு விடுறதுக்கும் அழுகிறதுக்கும் முடியாம பண்ணுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் அங்க என்ன நடந்துச்சுன்னே தெரியாம சிவகாமி உணர்ச்சியே இல்லாம இருந்தா. ஆ, கண்ணபிரானா, ஐயோ அப்படின்னு அவ அப்பாவோட அலறல் சத்தம் கேட்டதும் தான் உணர்ச்சி வந்துச்சு. ஆமா, கண்ணன் தான். கமலியோட சிநேகிதிய ரதத்துல வச்சு கூட்டிட்டு வர்றதுக்காக வந்த கண்ணன் தான் மார்புல விஷக்கத்தி பாஞ்சு செத்து கிடக்குறான். ஆயனரே, உன்னோட மகளை கேளுங்க. அவளோட சபதம் நிறைவேறிச்சுல, அவளோட மனசு இப்ப குளிர்ந்துருச்சுல, கேளுங்க ஆயனரே கேளுங்கன்னு மாமல்லர் சொன்னாரு. மாமல்லரோட இந்த வார்த்தைகள் சிவகாமியோட காதுல யாரோ ஈயத்தை காய்ச்சி காதுல ஊத்துற மாதிரி இருந்துச்சு. எவ்வளவு அன்பான வார்த்தைகளை இந்த குரல் ஒரு காலத்துல சொல்லிருக்கு. இப்போ எவ்வளவு கர்ண கொடூரமான வார்த்தைகள் அந்த குரல் சொல்லுது. இதுக்கு தானே 9 வருஷம் நம்ம உயிரை கையில புடிச்சிட்டு இருந்தோம். மாமல்லரோட வார்த்தைகள் பரஞ்சோதிக்கும் ரொம்ப கஷ்டத்தை தான் கொடுத்துச்சு.
சக்கரவர்த்தி சிவகாமி தேவி ரொம்ப நொந்து போயிருக்காருன்னு அவர் சொல்றதுக்குள்ளேயே மாமல்லர், சிவகாமி எதுக்காக மனசு நோகணும், இன்னும் என்ன மனக்குறை, சபதம் தான் நிறைவேறிடுச்சே, சந்தேகம் இருந்தா தெரு வழியா போறப்ப பார்த்து உறுதிப்படுத்திக்கட்டும். வீடுகள் பத்தி எரியறதையும் வீதிகள்ல பிணங்கள் கிடக்கிறதையும் மக்கள் அலறிக்கிட்டு அங்கங்க ஓடுறதையும் பார்த்து மகிழ்ச்சி அடையட்டும். ஆயன சிற்பியாரே, உங்களோட மகளை கூட்டிட்டு உடனே கிளம்புங்கன்னு சொன்னாரு. சிவகாமியோட மனசு சுக்கு நூறா உடஞ்சிச்சு. அவளோட தலை சுத்துச்சு. அப்போ ஆயனர் அவ கிட்ட வந்து, அம்மா குழந்தாய், என்னை உனக்கு தெரியலையான்னு கேட்டாரு. அப்பான்னு கதறிக்கிட்டே சிவகாமி அவ அப்பாவை கட்டிக்கிட்டு அழுக ஆரம்பிச்சுட்டா. அன்னைக்கு காலையில சேனாதிபதி பரஞ்சோதி வாதாபிக்குள்ள வந்ததுல இருந்தே மாமல்லருக்கு பரபரப்பு அதிகமாயிட்டே தான் வந்துச்சு. சிவகாமிக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துருமோ, நம்ம இங்க சும்மா உட்கார்ந்துருக்கிறது எவ்வளவு பெரிய தப்புன்னு அவர் நினைச்சிட்டு இருந்தாரு. புலிகேசி சக்கரவர்த்தி அரண்மனையில இல்லைன்னு மானவர்மர் கிட்ட இருந்து செய்தி வந்ததும் மாமல்லர்னால வெளியில உட்கார்ந்திருக்கவே முடியல. ஆயனரையும் கூட்டிட்டு வாதாபிக்குள்ள வந்தாரு. சிவகாமிய பார்த்த உடனே அவர் அன்பா பேசணும்னு தான் நினைச்சிட்டே வந்தாரு. ஆனா அவரோட அன்புக்கு பாத்திரமா இருந்த கண்ணபிரான் செத்து கிடந்ததை பார்த்ததும் மாமல்லருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அதனாலதான் அவ்வளோ கோபமா பேசினாரு. ரதத்துல ஆயனரும் சிவகாமியும் முன்னால போக கொஞ்ச தூரத்துல மாமல்லரும் பரஞ்சோதியும் குதிரை மேல வந்தாங்க. மாமல்லர் கேட்டனால பரஞ்சோதி சிவகாமியோட வீட்டுக்கு போனதுல இருந்து நடந்த சம்பவங்களை எல்லாம் சொன்னாரு. அதை கேட்க கேட்க சக்கரவர்த்திக்கு கோபம் அதிகமாயிட்டே வந்துச்சு. முக்கியமா நாகநந்திய பரஞ்சோதி கொல்லாம உயிரோட விட்டுட்டாருன்றத மாமல்லர்னால ஏத்துக்கவே முடியல. சிவகாமிய ஒரு பெரிய துன்பத்திலிருந்து காப்பாத்துறதுக்கு தான் அவளை கொல்ல நினைச்சதா நாகநந்தி சொன்னார்ல, அதை கேட்டப்போ அதுல என்ன உண்மை இருந்துச்சுன்னு மாமல்லருக்கு புரிஞ்சுச்சு. அதனால அவரோட கோவம் இன்னும் பல மடங்கு அதிகமாச்சு. சிவகாமி அவ அப்பா மேல சாஞ்சுக்கிட்டே வாதாபியோட பயங்கரமான தெருக்களை பார்த்துட்டே போனா. அதை பார்க்க சகிக்காம சில சமயம் கண்களை மூடிக்கிட்டா. ஆனா கண்களை மூடினாலும் காதுகளை மூட முடியலையே. ஜுவாலை விட்டு பரவி இருந்த தீயில வீடுகள் பற்றி எரியற சடசட சத்தமும், காத்தோட விர்ரென்ற சத்தமும், குழந்தைகளோட அழுகுரலும், பெண்களோட புலம்பலும், சளுக்க வீரர்களை பல்லவ வீரர்கள் துரத்திட்டு ஓடுற சத்தமும் ஜெய கோஷமும் அவளோட காதுக்கு கேட்டு அடிக்கடி கண்களை திறந்து பார்க்க வச்சுச்சு. அப்படி ஒரு தடவை கண்ணை திறந்து பார்த்தப்போ மாமல்லர் குதிரையில கொஞ்சம் வேகமா வந்து ரதத்துக்கு பக்கத்துல வந்துட்டு இருந்தாரு. அப்ப சிவகாமி அவரோட முகத்தை ரொம்ப ஆசையா பார்த்தா. ஆனா மாமல்லரோ இவ பக்கம் திரும்பி கூட பார்க்கல. அவர் ஆயனரை பார்த்து, சிற்பியாரே, நாங்க இங்கிருந்து கிளம்பி வர இன்னும் ஒரு மாசம் கூட ஆகலாம். உங்களுக்கு இஷ்டம் இருந்தா நீங்களும் உங்க மகளும் முன்னாடியே கிளம்பலாம். அதுக்கு தக்க ஏற்பாடு செஞ்சு உங்களை நான் அனுப்பி வைக்கிறேன். இல்ல நாகநந்தி பிக்ஷு உங்களையும் உங்க மகளையும் அஜந்தாக்கு கூட்டிட்டு போறதா சொன்னாராமா. உங்களுக்கு இஷ்டம்னா நீங்க அங்க கூட போலாம்னு மாமல்லர் சொன்னாரு.
அவ்வளோ கஷ்டங்களுக்கு நடுவுலையும் அஜந்தான்னு சொன்னதும் ஆயனரோட மனசுல சபலம் தட்டுச்சு. அஜந்தா வர்ண ரகசியத்தை பத்தி பரஞ்சோதிக்கு தெரியுன்ற விஷயம் அவருக்கு இன்னும் தெரியாது. அதனால அவர் சிவகாமிய பார்த்து, அம்மா உனக்கு என்ன தோணுது, காஞ்சிக்கு போலாமா இல்ல அஜந்தாக்கு போலாமான்னு கேட்டாரு. அதுக்கு சிவகாமி, அப்பா நான் காஞ்சிக்கும் வரல அஜந்தாவுக்கும் வரல, பல்லவ குமாரரை தயவு செஞ்சு என் மேல கருணை காட்டி அவர் கையில இருக்க வாளால என்னை குத்தி கொல்ல சொல்லுங்க, பழகுன தோஷத்துக்காக இந்த ஒரு உதவியை மட்டும் செய்ய சொல்லுங்கன்னு சிவகாமி சொன்னா. இந்த மாதிரி சொல்லிட்டு மறுபடியும் ஆயனரோட மடியில படுத்து அழுக ஆரம்பிச்சுட்டா. மாமல்லரும் மறுபடியும் திரும்பி போய் பரஞ்சோதி கூட வர ஆரம்பிச்சாரு. சிவகாமி மேல அவ்வளோ கோபத்தை காட்டினால மாமல்லரோட மனசு இப்ப கொஞ்சம் அமைதியாயிருந்துச்சு. தளபதி, அதோ புலிகேசியோட பொய்யான ஜெயஸ்தம்பத்தை பாத்தீங்கள? 9 வருஷத்துக்கு முன்னாடி நாம அந்த ஸ்தம்பத்துக்கு கீழே நின்னு செஞ்சுக்கிட்ட சபதத்தை இன்னைக்கு நிறைவேற்றிட்டோம். அந்த பொய்யான தூணை உடனே இடிச்செறிஞ்சிட்டு பல்லவ சைன்யத்தோட ஜெயஸ்தம்பத்தை நாட்ட சொல்லுங்க. புதிய ஜெயஸ்தம்பத்துல பல்லவ சேனையோட வெற்றி கொடி வானலாவ பறக்கட்டும். மகத்தான இந்த வெற்றிக்கு அறிகுறியாக நமது கொடியிலும் விருதுகளிலும் உள்ள ரிஷப சின்னத்தை மாற்றி சிம்ம சித்திரத்தை பொறிக்கச் செய்யுங்கள் என்று கட்டளையிட்டார். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.